கிறிஸ்துவுக்குள் அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, உங்கள் யாவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற பரிசுத்த நாமத்தினால் உங்களை ஆசீர்வதிக்கின்றேன், வாழ்த்துகின்றேன். கர்த்தர் தாமே இந்த நாளில் நீங்கள் எதிர்பார்க்கின்ற நன்மைகள் யாவையும் பரத்திலிருந்து உங்களுக்கு அருளிச் செய்து நீங்கள் இம்மையில் சுகித்திருக்கவும் மறுமையில் நிலை வாழ்வை சுதந்திரித்துக் கொள்ள அனுக்கிரகம் செய்வாராக. தினம் ஒரு மிஷனரி என்கின்ற தலைப்பில் இந்த நாளில் நாம் பார்க்க இருக்க மிஷனரியுடைய பெயர் ஜான் விக்லிப். இவருடைய காலம் ஆயிரத்தி முன்னூற்றி இருபத்தி எட்டு முதல் ஆயிரத்தி முன்னூற்றி எண்பத்தி நான்கு முடிய. இவருடைய நாடு இங்கிலாந்து. இவருடைய தரிசன பூமி இங்கிலாந்து. கட்டுக்கடங்காத மகிழ்ச்சியை தருவது எது? அறியாமையின் இருளை அகற்றுவது எது? வாழ்க்கைக்கு வழிகாட்டுவது எது? சத்தியத்தின் பாதையிலே நித்தமும் நம்மை நடத்துவதும் நடத்தியதுமான பரிசுத்த வேதாகமமே அது. பதினான்காம் நூற்றாண்டு வேதாகமம் மக்களின் கைகளில் இல்லாதிருந்த காலம். குருமார்கள் தங்கள் குருட்டுத்தனத்தால் தங்களையும் மக்களையும் குருடாக்கி கொண்டிருந்தனர். அச்சுக்கூடமும் இல்லை, அர்த்தமுள்ள வாழ்வும் இல்லை. புரட்சியின் வேந்தனாய், சீர்திருத்தத்தின் விடிவெள்ளியாய், போப்பின் பொய்யான பிரச்சாரங்களை தகர்த்தெறியும் பிரச்சார பீரங்கியாய் பிறந்தார் ஜான் விக்லிப். திருச்சபையில் வேரூன்றி காணப்பட்ட மூடதனங்களையும் குழி தோண்டி புதைத்தார். போப்புவுக்கும் பாதிரியர்களுக்கும் பகைவரானார், மக்களுக்கோ நண்பரானார். ஒவ்வொருவரின் தாய்மொழியிலும் வேதாகம் இருந்தால் வேற்று உபதேசங்களும் வேதனைகளும் வேரோடு அறுக்கப்படும் என்பதில் உறுதியானார். வேதாகமத்தை லத்தீன் மொழியிலிருந்து ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தார். கையினால் எழுதப்பட்ட வேதாகமம் மக்கள் கைகளில் அடைந்தது, அவர்கள் உள்ளத்திலோ உறைவிடமானது. ஜான் விக்லிப் வேதாகமத்தை மொழிபெயர்த்ததற்காக குற்றவாளியாக்கப்பட்டார். பலமுறை விசாரணையாலும் சித்திரவதையாலும் அவர் உடல்நிலை மிகவும் பாதிக்கப்பட்டது. உடல் மண்ணில் விழ உயிரையோ இறைவனின் கரங்களில் அர்ப்பணித்தார். நாற்பது வருடங்கள் கடந்தன. சதிகாரர்களின் வெறிச்செயல் ஆரம்பமானது. ஆயிரத்தி நானூற்றி இருபத்தி எட்டாம் ஆண்டு அவர் எலும்புகள் மீண்டும் தோண்டி எடுக்கப்பட்டு எரிக்கப்பட்டது. ஆனால் அச்சாம்பலோ உலகமெங்கும் பரவி உயிருள்ள வார்த்தைக்கு உரமாக இன்றும் உயிர் கொடுத்து வருகின்றது. பிரியமானவர்களே, உங்கள் வாழ்வால் உலகம் என்ன பயன் பெறப்போகின்றது? ஜான் விக்லிப் இவ்விதமாகச் சொல்லுகிறார்: இயேசு கிறிஸ்துவுக்குள் மட்டுமே பாவியான மனிதன் நீதிமானாக்கப்படுகிறான். ஆம் பிரியமானவர்களே, ஜான் விக்லிப் கிறிஸ்துவின் அன்பை, சத்தியத்தை சகல ஜனங்களும் உண்மையாக விளங்கிக் கொள்ள வேண்டும் என்பதில் ஆவலும் அக்கறையும் கொண்டவராக இருந்தார். சொல்லால் மட்டுமல்ல, செயலிலும் அதை செய்து காட்டினார். தன்னுடைய கரங்களால் வேதாகமத்தை மொழிபெயர்த்தார். கையெழுத்தால் வேதாகமத்தை எழுதி முடித்தார். அதை ஜனங்களுடைய கரங்களில் கொடுத்தார். ஆம் பிரியமானவர்களே, சத்திய வேதத்தை விளங்கிக் கொள்ளும்போதுதான் நம் வாழ்வில் உண்மையான விடுதலை கிடைக்கும். இந்த நாட்களிலும் கூட நாம் பார்க்க முடிகிறது, நம்முடைய கரங்களில் வேதாகமம் இருந்தாலும் இந்த வேதாகமத்தை திறந்து பரிசுத்தாவியின் துணையோடு சத்தியத்தை விளங்கிக் கொள்வதற்கு எத்தனை பேர் ஆவலோடு இருக்கிறீர்கள்? இன்றும் புரட்டுபதேசங்கள் இந்த பூமியிலே எல்லா இடங்களிலும் பேசப்படுகிறதை நீங்களும் நானும் நன்றாக அறிவீர்கள். சத்தியத்தை அறிகிற அறிவு நமக்கு வேண்டும். சத்தியத்தை அறியுங்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். அப்படியானால் உண்மையை தெரிந்து கொள்ளுங்கள், உண்மைதான் உங்களை விடுதலையாக்கும். இன்றும் வேதாகம கரங்களிலிருந்தும் வேதாகமத்தின் உண்மையை தெரியாத அநேக மக்கள் உண்டு. அவர்களுக்கு வேதாகமத்தின் உண்மையை சொல்லதான் நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். ஜான் விக்லிப் ஊழியம் செய்த காலத்தில் வேதாகமம் மொழிபெயர்க்குவதற்கு கூட தடைகள் இருந்தது. ஏனென்றால் எல்லாருடைய கரங்களிலும் வேதாகமம் சென்றுவிட்டால் உண்மையை அறிந்து கொள்வார்கள் என்று ஐயப்பாடு போப்புக்கும் ஆயர்களுக்கும் அன்று இருந்தது. எனக்கு அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, வேதாகமத்தின் உண்மையான காரியங்களை விளங்கிக் கொள்ள வேண்டும். அதுதான் நம் வாழ்வின் விடுதலை. ஜான் விக்லிப் வேதாகமத்தை மொழிபெயர்த்தது குற்றம் என்று அவருக்கு தண்டனை கொடுக்கப்பட்டது. அவர் சிறையில் அடைக்கப்பட்டார், சித்திரவதை செய்யப்பட்டார். இறுதியாக பலவீனமடைந்து மரணத்தை தழுவினார். சதிக்காரர்கள் அவருடைய புதைக்கப்பட்ட உடலையும் எடுத்து மீண்டும் அந்த எலும்புகளை எரித்தார்கள். அந்த அளவுக்கு அவர் மீது வேதாகமத்தை மொழிபெயர்த்ததற்காக கோபமும் ஆக்ரோஷமும் அவர்களில் காணப்பட்டது. இன்றும் வேதாகமம் நம் கைகளில் இருந்தாலும் வேதாகமத்தை விளங்கிக் கொள்ளக்கூடாது என்பதற்காக புரட்டுபதேசங்கள் எங்கும் பரவி கிடக்கின்றன. பிரியமானவர்களே, ஜெபியுங்கள். வேத புத்தகத்தை பரிசுத்தாவின் துணையோடு விளங்கிக் கொள்ளுங்கள். அப்பொழுது நிச்சயமாகவே நீங்கள் விடுதலையை பெறுவீர்கள். நீங்கள் மாத்திரம் அல்ல, மற்றவர்களுக்கும் இந்த விடுதலையை அறிவியுங்கள். மற்றவர்களும் சத்தியத்தை அறியட்டும், வேதத்தின் உண்மையை விளங்கிக் கொள்ளட்டும், விடுதலையை சுதந்தரித்துக் கொள்ளட்டும். இன்றே செயல்படுவீர்.
கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளின் தியானத்துக்குரிய வேத பகுதி யோபு நாற்பத்தி ஒன்று நாற்பத்தி இரண்டு, மல்கியா மூன்று நான்கு, வெளிப்படுத்தல் இருபத்தி ஒன்று இருபத்தி இரண்டு அதிகாரங்கள். இந்த வேத பகுதிகளை வாசித்து கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.